அதிமுகவில் இணையும் இரண்டு பாஜக எம்எல்ஏக்கள். இரண்டு பாஜக எம்எல்ஏக்கள் இன்று பிற்பகலில் அதிமுகவில் இணைய இணைய உள்ளதாக கோவை வடக்கு எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் தெரிவித்திருக்கிறார். இது பற்றிய செய்தியை எமது கடையர் டிவியில் பார்ப்போம். பாஜகவை சேர்ந்த இரண்டு எம்எல்ஏக்கள் இன்று பிற்பகலில் அதிமுகவில் இணைய உள்ளதாக கோவை வடக்கு எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் தெரிவித்திருக்கிறார். தில்லியில் கடந்த வாரம் அதிமுகவின் முன்னாள் எம்எல்ஏக்கள் பலர் பாஜகவில் இணைந்த நிலையில் கோவையில் நேற்று அதிமுக மற்றும் பிற கட்சியின் முக்கிய பிரமுகர்கள் பாஜகவில் இணைய உள்ளதாக அறிவிக்கப்பட்டது. ஆனால் அந்த நிகழ்வு திடீரென ரத்து செய்யப்பட்டது. இந்த நிலையில் பாஜகவை சேர்ந்த இரண்டு எம்எல்ஏக்கள் அதிமுகவில் இணைய உள்ளதாக அதிமுகவை சேர்ந்த கோவை வடக்கு எம்எல்ஏ அம்மன் அர்ஜுனன் பேட்டியளித்திருக்கிறார். அவர் கூறியதாவது: சேலத்தில் எடப்பாடி பழனிசாமி முன்னிலையில் இன்று பிற்பகல் ரெண்டே கால் மணிக்கு பாஜகவை சேர்ந்த இரண்டு எம்எல்ஏக்கள் அதிமுகவில் இணைய உள்ளதாக என்று தெரிவித்திருக்கிறார். பல்லடத்தில் என் மண் என் மக்கள் நிறைவு விழாவில் பிரதமர் நரேந்திர மோடி இன்று பங்கேற்க உள்ள நிலையில் அம்மன் அர்ஜுனனின் பேட்டி அரசியலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது.